எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு ருசியோரிசி இன்றைக்கி நம்ம ருசியோரிசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த குருவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமி மற்றும் தைப்பூச திருநாளின் பொழுது மாலை நேர வழிபாட்டு நித்தியுமே செய்து நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு ரகசிய பொருளை நிலவிடம் காட்டணும் இப்படி நம்ம காட்டின பொருளை பணப்பெட்டியில் வைப்பதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ண நாம் தெரிஞ்சுக்க முடியும் இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பொதுவாக பௌர்ணமி நன்னாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம் நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு

வரக்கூடிய காரணத்தால் குபேர யோகம் அனைத்துமே ஏற்படுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது அதனாலே இந்த குறித்த குபேர காலமும் பௌர்ணமி பூஜையும் செய்யக்கூடிய சமயத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து எந்த மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு இருக்குது அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கடன் சுமையும் தேரணும் அதுலேயும் குறிப்பாக எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவும் இருக்குது இப்படி இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த குறித்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளையும் பார்வத்தேவி தாயாருடைய அருளையும் ஒரு சேர பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை அதனால் எல்லா பதிவுகளையுமே பாருங்கள் பார்த்து இந்த நாளுக்குண்டான பூஜைகளை செய்து மகத்தான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அதனால் இந்த திருநாள் அன்னைக்கு நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது கடன் தீர்வதற்குண்டான முயற்சியும் பண கஷ்டங்கள் இல்லை வேற விதமான கஷ்டங்கள் அனைத்துமே விலகுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பா கை மேலே பலன் கிடைக்கும் சரி மாலை நேரத்தில் நீங்க வீட்டில் சத்யநாராயண பூஜை மேற்கொண்டாலும் சரி இல்ல திருவிளக்கு பூஜை மேற்கொண்டாலும் சரி நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்து முடிச்சிட்டு பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது கையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க அந்த தட்டில் ஒரு அகல் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வைக்கணும் இதை தவிர்த்து பால் சம்பந்தப்பட்ட பொருட்களில் தயாரிக்கப்படக்கூடிய நெய்வேத்தியங்கள் பால் பாயாசமாக இருக்கலாம் இல்லை பால் மட்டுமே எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பணங்கற்கண்டு போட்டு வைத்து அதை நம்ம நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் தட்டில் வைப்பது அப்படிங்கறது நல்ல வாசனையுள்ள மலர்கள் மல்லிகையோ செவ்வந்தியோ இல்லை வேறு ஏதாவது வாசனையுள்ள மலர்கள் கிடைக்கிது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகக்கூடிய விதத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதாகவும் அதே சமயத்தில் அதிகப்படியான மன கஷ்டங்களால் இருக்கக்கூடியவர்கள் அந்த மன கஷ்டம் முழுவதுமே விலகி மனோதிடம் பெருகுவதற்குண்டான அருளும் கிடைப்பதாக சொல்லப்படுது சரி இந்த அற்புதமான விஷயத்தை செய்யும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம கைகளில் வைத்தபடி நிலைவிடம் காண்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும் எதனால் செய்யறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ தடைகளுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இல்லை நகைகள் சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யணும் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க இதை நம்ம பெண்கள் கைகளில் வைத்தபடி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதனால பெண்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது ஆண்களும் செய்யலாம் ஆனால் நான் சொல்ல போற விதிமுறையை மட்டும் மட்டும் நீங்கள் சரியாக கடைபிடிச்சிக்கோங்க ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் புதுசாக இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மஞ்சள் நிற பட்டு வஸ்திரமாக இருக்கு அப்படின்னா எடுத்துக்கலாம் இல்லை சாதாரணமான காட்டன் வஸ்திரம் இருக்கு அப்படின்னாக்கா நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே ஒரு சில பொருட்கள் வைக்கணும் முதல் பொருள் பச்சரிசி அன்னத்திற்கு என்றென்றைக்குமே தடைகள் ஏற்படக்கூடாது வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அன்னதோஷம் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை மட்டும் இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வச்சுருங்க அடுத்தபடியாக ஒரு ரூபாய் நாணயம் ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வைத்து அதோடு ஒரு தொண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம கைகளில் இருக்கக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக அந்த பணமானது பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது அதனால் ஒரு ரூபாய் நாணியம் மற்றும் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க இதுக்கு அடுத்தபடியாக துளசி இலைகள் துளசி அப்படிங்கிறதே மகாவிஷ்ணுவுக்கு உகந்த ஒரு பொருள் அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயார் விரும்பி வசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் சொல்லப்படுது அப்படிப்பட்ட துளசி இலைகளையும் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க இதை தவிர்த்து தங்கம் சேர்வதில் தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தங்கத்தால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் சின்னதாக இருந்தாலும் சரி இல்லை பெரிய பொருளாக இருந்தாலும் சரி அதையும் அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கறத செய்துக்கோங்க தங்க நாணயமாவும் இருக்கலாம் இல்லை ஒருவேளை தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வாசனையுள்ள மலர்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க மஞ்சள் சாமந்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் இன்னும் விசேஷம் இல்லை தங்கரளி பொன்னரளி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மலர் கிடைக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம் இப்படி நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையுமே வச்சுக்கிட்டு நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் நிலவிடம் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும் இனி வரக்கூடிய காலங்களில் எனக்கு பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம தரிசித்து தீபதூப சாதனை அனைத்துமே காண்பட்டு நம்ம கைகளில் வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பொருட்களோடு அப்படியே ஒரு முடிச்சா தயார் செய்திருங்க தயார் செய்துட்டு அதை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் பீரோடு நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி இல்லை வெளியிடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல பணப்பெட்டி வைத்து நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி அந்த பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க அதுலேயும் இன்னமும் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தைப்பூசம் இது அனைத்துமே சேர்ந்து வரக்கூடிய குபேர நாளனைக்கு நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும் இப்படி நம்ம செய்து வச்சுட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது நீங்கள் ஒவ்வொரு நாளுமே வீடுகளில் காலை மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த முடிச்ச வீட்டோட பணப்பெட்டிலருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜைல வைத்து வழிபட்டு தீப தூப ஆராதனை காண்பித்து மறுபடியும் நம்ம வீட்டோட பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும் தொடர்ந்து நம்ம ஒரு மண்டலம் செய்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும் கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகுவதுல சந்தேகமே இல்லை சின்ன மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கும் நீங்க புது முடிச்ச தயார் செய்துருங்க பழைய முடிச்சில இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீங்க அதாவது அர் பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா அந்த பச்சரிசியை நீங்க ஒன்னா ரெண்டாயிடுச்சு காகத்திற்கோ இல்லை நீங்க எறும்பு புத்துகளுக்கு பக்கத்துல போடுவது அப்படிங்கறது செய்துக்கலாம் நாணயத்தை மட்டும் நீங்க தனியாக எடுத்து புது முடிச்சில சேர்த்துக்கலாம் அதே மாதிரி தான் தங்கம் சம்மந்தப்பட்ட பொருளையும் சேர்த்துலாம் நறுமண மிக்க மலர்களையும் சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு மண்டலம் செய்ததுமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் வரைக்குமே விலகிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட தொடர்ந்து நீங்க செய்துகிட்டே வருவது அப்படிங்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அந்த முடிச்ச ஒரு மண்டலம் வரைக்குமே நம்ம வீட்டோட பூஜை பூஜையில வைத்து வழிபடுவது அப்படிங்கறது நமக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே தரும் அதனால இதை நீங்க மறந்துட வேண்டாம் நடுவுல நீங்க முடிச்ச மாற்றும் பொழுது கூட நீங்க தொடர்ச்சியா நாற்பத்தி நாட்கள் மட்டும் உங்க வீட்டோட பூஜை பூஜையில வைத்து வழிபட்டு அந்த மறுபடியுமே தினசரி நீங்க பணப்பெட்டியில வைப்பது அப்படிங்கறத மட்டும் தவறாம செய்யணும் நேர்மறை ஆற்றல் அனைத்துமே கிரகிக்கக்கூடிய இந்த அற்புதமான பொன்னால் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயமானது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவதில் சந்தேகமே இல்லை முழு நம்பிக்கையோடும் ஈடுபாட்டோடையும் செய்யுங்க அதே மாதிரி திருவிளக்கு பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ இல்லை சத்யநாராயண பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமாவோ நீங்க நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு உன்னதமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும் அதே மாதிரி அதிகப்படியான மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடியவர்கள் மனசோர்வு அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புதமான நாளனைக்கு ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் அந்த நீர் வைத்து வணங்கிட்டு அந்த நீரை பருகுவது அப்படிங்கிறத செய்யணும் இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம மனதில் ஒரு விதமான தெளிவானது ஏற்படும் அதே சமயத்தில் நம்மளுடைய உடல் ஏற்படக்கூடிய கோளாறுகள் தொந்தரவுகள் அனைத்துமே சீராவதற்குண்டான அருளும் கிடைப்பதாக சொல்லப்படுது அதனால தவறாமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா இந்த வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி அதுவும் இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் மாலை நிலவை தரிசிக்கக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்ம கைகளில் இருந்து அதை நிலவிடம் காட்டி வீட்டோட பணப்பீட்டில் வைக்கும் பொழுது நல்ல ஒரு பணமழையானது புழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பு சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன் இந்த பதிவை நான் இதோடு இங்கே செய்கிறேங்க நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்